ஜெமிலா மாமி.
Jamila mami. Jamila mami.
இன்னொரு இன்னொரு இன்னொரு
ம்.
Jamila mami.
இங்கே உட்காரு.
Jamila mami.
சரி, உன் பேர் என்ன?
Apple.
ஒத்தா பேர் என்ன?
Up. Betapa baga.
அம்மா பேர் என்ன?
Bagai bye. Bagai bagai.
இதுக்கு பேர் தான் கொழுப்பு. அம்மா பேர் என்ன?
Bagai bye bye.
அம்மா பேர் என்ன?
Amma pai.
ஆ.
Fadi Fazana.
அம்மம்மா பேர்?
Mama pai Fatima.
நன்னா பேர்?
Nana pai Raja Muhammad.
Radha பேர்?
Ada Pajami.
ஆ, ராதிமா பேர்?
Daima pai Bati Nisa.
ம் மூடு.
ஆ, அக்கா பேர்?
Kapal. Sanaka.
இன்னொரு அக்கா?
Anaka pai.
ஆ,
Anate pai Sanai. Anate Salalai.
இன்னொரு அக்கா பேர் என்னன்னு கேட்டேன்.
Anate Salalai.
சரி, மாமா பேர் என்ன?
கால்ரா கீழே நடா பாயமான.
இங்கே பாரு, மாமா பேர் என்ன?
Tata. Sai. Saita. வயசு பண்ண.
சரி விடு.
வீடு.
இங்கே பாரு, சித்தி பேர் என்ன?
வீடுதா வீடு. வீடுதா.
சரி, நீ சொல்லு, சித்தி பேர் என்ன?
அண்ணா சித்திப்பாய்.
ம்.
ஜானா.
முஜிதா பேர்?
சித்தப்பா முஜிபமான்.
ஆ, சப்பி பேர்?
சப்பிப்பு. சஃபிகா.
ஆ
சஃபி தலசின்.
ஆ ஆ, மாமா பேர்?
மாமா பை
ம்.
ஜெயா மாமா.
ஆ, குப்பி பேர்?
குப்பி பை.
ம்.
ஆஜோ குப்பிமா.
ஏய், குப்பிமா பேர் என்ன?
குப்பிமா பை.
ம்.
ஆஜோ குப்பி.
ஏய்,
ஆஜா குப்பிமா. Jangan kupi mayalade. Jangan kopi yalade.
இங்கே பாரு. ம். அண்ணா பேர் என்ன?
Kenapa?
ம்.
Kenapa?
ஆ.
Tuna. Tuna.
ஏய், குப்பி வேற என்னடா?
Tuna. Kupi pai.
ம்.
Padu.